பொருளை நன்கு உணர்ந்து பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே. ஆடும் மாறனின் அடியை நினைந்து, ஆடும் மாறனின் அடியை நினைந்து அன்பினால் அகம் கனிந்து கனிந்து பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே. இசைப்பாவின் பொருளை நன்கு உணர்ந்து பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே. குழலும் யாழும் ஒன்றாய் கூட்டி குரலை அதனுள் நன்றாய் ஏற்றி, குழலும் யாழும் ஒன்றாய் கூட்டி குரலை அதனுள் நன்றாய் ஏற்றி, முழவின் துணையால் தாளம் காட்டி, முழவின் துணையால் தாளம் காட்டி மூன்று தமிழின் முறையை நாட்டி பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே. இசைப்பாவின் பொருளை நன்கு உணர்ந்து பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே. நல்லை குமரன் ஐயா அவர்கள் தண்டபாணி தேசிகரின் நேரடி மாணவர். அவர் எனக்கு பல பாடல்களை கற்பித்துள்ளார். அவர் என்னிடம் கூறும் பொழுது பாரதிதாசனுடைய பாடல் துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா என்ற பாடலுக்கு 1.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொண்டார் என்று கூறினார். அதுவும் முதலில் அட்டான ராகத்தில் போட்டாராம். அது பொருத்தமாக இல்லாததால் பிறகு தேஷ் ராகத்தில் போட்டு, உங்களுக்கே தெரியும் அனைவருக்கும் பிடித்த ஒரு மெட்டு அது. பாரதிதாசனின் பாடல் இது. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா. நல் அன்பிலா நெஞ்சில் தமிழில் பாடி நீ அல்லல் நீக்க மாட்டாயா கண்ணே.
அல்லல் நீக்க மாட்டாயா. வம்பும் எளிமையும் சூழும் நாட்டிலே, வம்பும் எளிமையும் சூழும் நாட்டிலே, வாழ்வில் உணர்வு சேர்க்க நீயே, வாழ்வில் உணர்வு சேர்க்க அந்த நற்றமிழ் கூத்தின் முறையினால் ஆடி காட்ட மாட்டாயா கண்ணே, ஆடி காட்ட மாட்டாயா. அறமிதென்றும் யாம் மரமிதென்றுமே அருகிலாத போது Tamil இறைவனாரின், இந்த திருக்குறள் திருவள்ளுவரை போற்றுகிறோம். Tamil இறைவனாரின் திருக்குறளிலே ஒரு சொல் இயம்பி காட்ட மாட்டாயா. Tamil இறைவனாரின் திருக்குறளிலே ஒரு சொல் இயம்பி காட்ட மாட்டாயா கண்ணே, இயம்பி காட்ட மாட்டாயா. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா. பல பாடல்கள் இவர் இசையமைத்துள்ளார். என்னை நீ மறவாதே அங்கையர் கண்ணி, என்னை நீ மறவாதே அங்கையர் கண்ணி, என்னை நீ மறவாதே அங்கையர் கண்ணி, என்னை நீ மறவாதே. பல பாடல்கள். கலைமகளே என்னை காத்தருள்வாய், இதுவும் அவர் போட்டதாம். இன்னொன்று மற்றொரு மெட்டு மிகவும் பிரபலமான ஒன்று, அதை கூறியாக வேண்டும். கணம் கிருஷ்ணய்யருடைய பாடல். ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி, ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி, ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி, ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி, சுகஸ்வரூபிணி மதுரவாணி, சுகஸ்வரூபிணி மதுரவாணி, சொக்கநாத மனோ மகிழுமினா ஸ்ரீ ஜகஜனனி சுகபாணி கல்யாணி. தாமரை பூத்த தடாகமடி சென் தாமரை பூத்த தடாகமடி, செந்தமிழ் மனத்தேன் பொங்கி பாயுதடி, ஞான தாமரை பூத்த தடாகமடி, செந்தமிழ் மனத்தேன் பொங்கி பாயுதடி ஞான தாமரை பூத்த தடாகமடி. வாய்ப்பினை நல்கியமைக்கு நன்றி.
அடுத்து தண்டபாணி தேசிகருடைய புகழை மேலும் தொடர முனைவர் புவனேஸ்வரி அவர்களை அழைக்கின்றேன். முனைவர் புவனேஸ்வரி அவர்கள் எங்களுடைய செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்திலே துணை ஆய்வறிஞராக பணிபுரிகிறார்கள். அவர்கள் ஒரு சிறப்பு என்னவென்றால், அவர் கொங்கு நாட்டைச் சேர்ந்தவர். இப்பொழுது பாடி முடித்தவரும் கொங்கு நாட்டைச் சேர்ந்தவர். இந்த இரண்டு கொங்கு நாட்டு வாணிகள் அடுத்தடுத்து தண்டபாணி தேசிகர் புகழை பாட வருகின்றார்கள்.
அவையில் கூடியுள்ளோர் அனைவருக்கும் வணக்கம். இவ்வுலகத் தமிழ் ஆய்வரங்கில் மாநாட்டரங்கத்தில் எனது முனைவர் பட்ட ஆய்வேடாக அமைந்த இசையரசு எம்.எம். தண்டபாணி தேசிகரின் இசை பணிகளை பற்றி அடுத்தடுத்து பேசுவது பற்றி பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இனி தண்டபாணி தேசிகரின் வாழ்க்கையோடு இணைந்த தமிழிசை தொண்டினை பற்றி விரிவாக காண்போம். 20ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் இசையறிவும் மொழியறிவும் கொண்ட எண்ணற்ற தலை சிறந்த புலவர்கள் பலர் புதிய சிந்தனைகளை இசைப்பாக்களில் அமைத்து பாடியருளினர். இத்தகைய சூழலில் தண்டபாணி தேசிகர் தோன்றினார். தமிழிசையில் ஒரு புதுமையையும் புரட்சியையும் ஏற்படுத்தியவர் தண்டபாணி தேசிகர். இசையை மட்டுமன்றி பாடலின் பொருளையும் நன்கு உணர்ந்து பாடினால்தான் இசையானது உயிரினில் ஒன்றி கலந்து வரும் என்பதை அடிப்படையாக கொண்டு தமிழிசை தொண்டு புரிந்தவர் தேசிகர். இந்நூற்றாண்டில் தண்டபாணி தேசிகர் தம்முடைய பலவிதமான படைப்புகளால் தன்னிகரற்றவராக திகழ்ந்தார். இவ்விதம் பல்வேறு வழிகளில் தமிழிசையின் மாண்பினை புகழ்ந்து பாடிய தேசிகரின் பாடல்களில் அடங்கியுள்ள இயலிசை சிறப்புகளையும் தமிழிசை கோட்பாடுகளையும் முதன்மையாக கொண்டு தேசிகரின் வாழ்க்கையுடன் ஒன்றிய தமிழிசை பணிகளை வெளிக்கொணர இவ்வாய்வு முற்படுகின்றது.